Hi friends, இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியாதவங்களுக்கு வந்து இந்த bellyfat வந்து அதிகமாக இருக்கும். How to reduce belly fat without weights. Weights இல்லாமல் வந்து எப்படி இந்த வந்து அடி வயித்தை வந்து குறைக்கலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் என்னதான் வந்து ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் நீங்கள் கம்மியாக பண்ணிட்டு டயட் மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? இதுதான் கான்செப்ட். நீங்கள் ஒர்க் அவுட் வந்து மெயினாக வந்து இங்கே எதனால வந்து ஃபேட் போடுதுன்னா, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, அதனாலதான் வந்து ஃபேட்டு முக்கால்வாசி போடும். மெயினாக சுகர் கண்டென்ட் உள்ள உணவெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால உங்களுக்கு இந்த இடத்துல வந்து bellyfat போடும். அசிங்கமாக டயர் மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு போடும். இதுல இன்னொன்று என்னன்னு இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி bellyfat-ஐ குறைக்கலாம்? ஒன்று ஒர்க் அவுட்டு, இன்னொன்று ஃபுட்டு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க் அவுட் பற்றி நான் சொல்லிடுறேன். ஒர்க் அவுட் நீங்க என்னதான் வந்து மாங்கு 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 மாங்குன்னு ஒர்க் அவுட் அந்த இடத்துல நீங்க பண்ணாலும் அது வந்து ஃபேட் லாஸ் ஆகாது. அதுக்கு மேல இன்னொன்று என்ன பண்ணணும், நீங்க டயட்டு ஹெல்த்தியா சாப்பிடணும் மெயினா அது, சரிங்களா? இதெல்லாம் நீங்க பண்ணுனாதான் இந்த வந்து bellyfat-ஐ வந்து நம்ம வந்து குறைக்க முடியும். ஓகே, இப்போ என்னென்ன ஒர்க் அவுட் நான் சொல்லிடுறேன். ஃபுட்டு வந்து நான் வந்து அப்புறமேல உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க் அவுட். ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வீடியோ கேர் புதுசா வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபுட்டு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். வீட்லேயே நீங்கள் பண்ணலாம். நீங்கள் gym உக்கு போ போனாலும் பண்ணலாம், இல்லை வீட்டில் நீங்கள் பண்ணாலும் சரி. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு பாருங்கள். கால் ரெண்டு ஒய்டாக வச்சுக்கோங்க. இங்கே இருக்கும் இப்படி ஒய்டாக வச்சுட்டு இங்கே வருங்க. கை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இங்கே வருங்க. ஸ்லோவாக அப்படியே breathe in, breathe out. One, ஸ்லோவாக. உங்கள் வந்து ஹிப்பு வந்து அப்படியே இருக்கணும். உங்கள் அப்பர் பாடி மட்டும் நீங்கள் திருப்பணும். ஓகே, அதே மாதிரி two, three, four, five, six, seven, eight, nine, ten. Last five. Five, four, three, two, easy, last one. ஓகேங்க, இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் என்ன ஒர்க் அவுட் பார்க்கலான்னு வாங்க சொல்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன என்ன பண்ண என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, உங்கள் ரெண்டு காலையும் இங்கே இருங்க, இப்படி ஒய்டாக வச்சுட்டு இங்கே பாருங்க, இப்படி ஒய்டாக வச்சுட்டு உங்கள் கை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இங்கே வருங்க, அப்படி மெதுவாக. ஒன் ஸ்லோவாக, two three four five six seven eight nine ten. Okay, அதே மாதிரி இப்போ ஆப்போசிட் பண்ண போகிறோம். ஓகே, இங்கே இருங்க, அதே மாதிரி ஆப்போசிட். ஓகே, இப்படி வச்சுட்டு இங்கே இருங்க, இப்படி கொண்டு வந்துட்டு சை கை சைடில். ஒன் ஸ்லோவாக, two three four five six seven eight nine easy ten. Okay, இந்த மாதிரி டென் ஆல்டர்னேட்டாக ஆல்டர்னேட்டாக நீங்கள் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து ரெண்டு ஒர்க் அவுட் முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாவது ஒர்க் அவுட் என்ன என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ மூணாவது ஒர்க் அவுட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, கால் ரெண்டு ஒய்டாக வச்சுக்கோங்க. இங்கே இருங்க, ஒய்டாக வச்சுட்டு இங்கே பாருங்க, உங்கள் ரைட் ஹேண்ட் கையை இங்கே பாருங்க, இப்படி உட்காந்துட்டு இங்கே இருங்க, இங்கே இருங்க, ஸ்குவாட் பண்ணி உட்காந்துட்டு இங்கே பாருங்க, இப்படி கிராஸ், இங்கே இருங்க. ஒன் ஸ்லோவாக, two three four five six seven eight nine ten five four three two, easy, last one. ஓகேங்க, இந்த மாதிரி ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணுங்க. ஓகே, மூணு முடிச்சிட்டோம். அடுத்தது நாலாவது லாஸ்ட் ஒர்க் அவுட், சரிங்களா? வச்சுக்கோங்க, கை இப்படி வச்சுட்டு இங்கே ஸ்லோவாக ஒன் ஸ்லோவாக two three four five six seven eight nine ten five four three two one. Okay, நாலு ஒர்க் அவுட் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து டயட்டை பற்றி சொல்லலான்றது பார்த்தீங்களா, டயட்டை பற்றி டயட்னா வந்து வந்து பெரிய மேட்ரே இல்லைங்க. டயட்னா என்னென்னா, நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்றத கம்மியாக சாப்பிடுங்க, அவ்வளோதான். வயிறு கழுத்து வரைக்கும் சாப்பிட தேவையே இல்லை, ஃபுல்லாக சாப்பிட வேண்டாம். எல்லாமே வந்து அரைவாசி எடுத்துக்கோங்க. என்னென்னா இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சோடனே சில பேர் வந்து ஸ்வீட் சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டை வந்து கட் பண்ணிடுங்க. உடனே விட முடியாது. ஸ்வீட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. நீங்கள் சுகர், ஏன்னா சுகர் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ சுகரோட அந்த இது வந்து பிளட்டில் வந்து உங்களுக்கு வந்து கலந்துரும். அந்த இன்சுலின் இன்சுலின் லெவல் வந்து அதிகமாகிடும். அதில் வந்து ஃபேட் கண்டிப்பாக உங்களுக்கு போடும். உங்களுக்கு இதனாலேயே வந்து வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆமாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்ச உணவு. பொரிச்ச உணவுனா பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ரை அதிகமாக டீப் ஃப்ரை சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே போய் வந்து தள்ளுவண்டியில் போய் வந்து இந்த சமோசா, பஜ்ஜி அதெல்லாம் போட்டு சா அதெல்லாம் வந்து சாப்பிடவே கூடாது. அதெல்லாம் வந்து ஏன்னா வந்து அந்த எண்ணெய் வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி வந்து அதுலேயே வந்து உங்களுக்கு கெட்ட கொழுப்பு உருவாயிடும். அது சா அது வந்து எக்காரணத்தை கொண்டு சாப்பிடவே கூடாது. மோஸ்ட்லி அதான் எல்லாம் எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது சாப்பிடவே கூடாது. அது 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 சாப்பிடாதீங்க. இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸ் பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கோக்கு இந்த கோக்கு இந்த கோக்குனா வந்து இந்த கூல் கூல் ட்ரிங்க்ஸு அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் வந்து அதிகமாக வந்து சுகர் வந்து சுகர் கண்டென்ட் வந்து அதிகமாக வந்து ஆட் பண்ணுறாங்க அதில். அதுலேயும் வந்து உங்களுக்கு வெயிட் போடும் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ வந்து எப்படி வந்து எப்படி வந்து நம்ம வந்து bellyfat-ஐ வந்து எப்படி குறைக்கலாம் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து ஒன்றுமே இல்லை, ஈஸியான டிப்ஸ் தான். இப்போ வந்து ஒர்க் அவுட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தது என்ன அடுத்தது என்னென்னா ஃபுட்டு. இப்போ வந்து காலையில் வந்து எந்திரிச்ச உடனே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு எந்திரிச்ச உடனே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடக்கூடாது. எந்திரிச்ச உடனே ஒரு அப்படியே ஒரு சொம்பு தண்ணி குடிங்க, ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிடுங்க. தண்ணி குடித்ததுக்கப்புறம் மோஷன்லாம் போயிட்டு மோஷன் போயிட்டு வந்துடுங்க. ப்ரெஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணிவிட்டு மோஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சீரக தண்ணி நைட்டு வந்து தண்ணியில் சீரகத்தை போட்டு இது பண்ணி தண்ணி மட்டும் குடிங்க. அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த சுக்கு காப்பி இருக்கு, சுக்கு காப்பி சுக்கு காப்பினா சுக்கு இந்த இதெல்லாம் போட்டு தட்டி அது அது சுக்கு காப்பி அதுவும் குடிக்கலாம். இல்லைன்னா வந்து பாலில் வந்து பாலில் மில்கில் வந்து லைட்டாக லைட்டாக வந்து டீ கு டீ குடிங்க. ஆனால் வித்தவுட் சுகரோட குடிங்க, சுகர் போட வேண்டாம். ஆமாம். அப்படி இல்லை பிளாக் காஃபி குடிக்கலாம். பிளாக் காஃபி வித்தவுட் சுகர் அது அதுவும் பண்ணலாம். நீங்கள் முடிச்சிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி இல்லைனா வந்து ஒரு இட்லி இல்லைன்னா மூணு இட்லி மூணு இட்லி ஓகே, மூணு இட்லி. இப்போ வந்து மென்னுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு calories தேவைப்படுது. இந்த calories வந்து எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறதுனா அது உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ வந்து உங்கள் ரெண்டு இட்லி இருக்குது, ரெண்டு இட்லியை வந்து தேங்காய் சட்னி கொஞ்சம், கொஞ்சம் வெஜிடபிள் நிறைய எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சாம்பார் கொஞ்சம், சரிங்களா? அப்புறம் வந்து எக் எடுக்கலாம். எக்கு வந்து நீங்கள் மார்னிங் வந்து கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம், எக் எடுக்கலாம். எக்கு வந்து இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு சாப்பிடுங்க. அஞ்சுன்னா வந்து ஒட்டுக்கா சாப்பிட வேண்டாம். இப்போ வந்து அஞ்சுன்னா காலையில் வந்து ரெண்டு எக் ஒயிட் எடுத்துக்கோங்க. லஞ்சு வந்து சில பேர்த்துக்கு வந்து மூணு இட்லி சாப்பிட்டா வந்து பசி இறங்காது. ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு பசிக்கும். அதுக்கு என்ன நீங்கள் பண்ணுறீங்கன்னா, பசி எடுத்ததுன்னா குக்கும்பர், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஆப்பிள், ஒரு கொய்யா, அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடலாம் நீங்கள், சரிங்களா? இப்போ லஞ்ச் என்ன சாப்பிட்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நூறு கிராம், ஒரு நூற்றம்பது கிராம் வந்து ரைஸ் எடுத்துக்கோங்க. ஏதோ ரைஸு நூற்றம்பது ரைஸ் எடுத்துட்டு வெஜிடபிள் வந்து நிறைய சா வெஜிடபிள் நிறைய வைங்க. வெஜிடபிள் நிறைய வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அந்த எக் ஒயிட்டை வந்து ஒரு ரெண்டு எக் ஒயிட்டு, அப்புறம் வந்து பொரியல் கொஞ்சம் வீட்டில் என்னென்ன பொரியல் இருக்கோ சரிங்களா. ஆயில் வந்து அதிகமாக ஆயில் வந்து அதிகமாக சேர்த்திக்க வேண்டாம், சரிங்களா? லஞ்ச் வந்து முடிச்சிருங்க. அப்புறம் வந்து ரெண்டு மூணு மணிக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சோயா சங்க்ஸ் சோயா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு டீ காஃபி வித்தவுட் சுகரோட நீங்கள் குடிச்சிக்கலாம் நீங்கள். அப்புறம் டின்னர் வந்து ஏழு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிடுங்க. எட்டு மணிக்கு சாப்பிட சாப்பிட வேண்டாம். டின்னர் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக வந்து இட்லி நீங்கள் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், சப்பாத்தி ரெண்டு எடுத்தாலும் எடுத்துக்கலாம். ஏதோ ஒன்று நீங்கள் லைட்டாக அளவாகவே சாப்பிடுங்க. ஃபுல் நைட்டு வந்து ஃபுல்லாக சாப்பிடவே கூடாது. ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெயிட்டு தான் போடும். ஆனால் அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து டயட்லாம் ஃபுல்லாக நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து இந்த ஒர்க் அவுட் வந்து யாராக இருந்தாலும் பண்ணலாம், லேடிஸாக இருந்தாலும் பண்ணலாம், ஜென்ஸாக இருந்தாலும் பண்ணலாம். இந்த ஒர்க் அவுட் கண்டிப்பாக வந்து bellyfat வந்து கண்டிப்பாக உங்களாலேயும் குறைக்க முடியும். ஒரு தன்னம்பிக்கை தன்னம்பிக்கையோடு வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து மோட்டிவ் நான் ஒர்க் அவுட் மோட்டிவேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நம்ம சேனலுக்கு ஏதாவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.